தமிழன் கட்டிட தொழிலாளர் மேம்பாட்டு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு இயக்கத்தின் சார்பாக அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியத்தில் தென்காசி பெருமாள் நத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் சிலால் அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் ஆண்டு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் ஆசிரியர்களுக்கு மரக்கன்றுகள் பரிசாக வழங்கப்பட்டது. தலைமை ஆசிரியர் சம்பந்தம், உதவி தலைமை ஆசிரியர்கள் அருள், பத்மாவதி, சோஃபியா, லாரன்ஸ், சாந்தி, பூங்கொடி மற்றும் தோழர்கள், தலைவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்படைய செய்தனர். சிலால் உயர்நிலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் கோபிநாத் தலைமையில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் மரக்கன்றுகளை வழங்கினார். உதவி தலைமை ஆசிரியர் தமிழழகன், கலைச்செல்வி, பிரபாவதி, ரஞ்சித், நர்மதா, கிராம தலைவர்கள் பொதுமக்களுக்கு தமிழன் கட்டிட தொழிலாளர் மேம்பாட்டு இயக்கம் தமிழ்நாடு நிறுவன தலைவர் கதிர் சக்திவேல் மரக்கன்றுகளை வழங்கினார்.